கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு புத்தகத்தை தாண்டி ஒரு புதிய அணுகுமுறையை உட்புகுத்தி வரும் கல்வி ரேடியோவிற்கும் அதில் பயணித்து வரும் ஆசிரியர்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். முதன் முதல்ல இந்த kalvi radio எனக்கு எப்படி அறிமுகமானது அப்படின்னா, இஇ மிஷன் டெலகிராம் குரூப்பில் இதற்கான மெசேஜ் பார்த்தேன். அதில் உள்ள தொடர்பு என்னை தொடர்பு கொள்ளும் பொழுது சார் ஒருத்தவங்க எனக்கு வாட்ஸ்அப் லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது நிறைய ஆசிரியர்களும் குழந்தைங்களும் தங்களோட படைப்புகளை வந்து உட்புகுத்தி இருந்தாங்க. அதில் அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளோ காலம் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை வந்து நம்ம கொடுக்க தவறிட்டோமே அப்படிங்கிற நினப்பு வந்தது. உடனே என்னோடய குழந்தைங்கிட்ட வந்து இந்த ஒரு வாய்ப்பை சொன்னேன். குழந்தைங்களாம் ரொம்ப உற்சாகமானாங்க. இந்த கல்வி ரேடியோவில் குழந்தைங்க தங்களோட பதிவுகளை பதிவு செய்கிறது மூலமாக அவங்களுக்கு பேசுகிறதுனால ஏற்படுற தயக்கம், பயம் அவங்கள விட்டு விலகி போகுது. அவங்களுடைய குரல் வளம், உச்சரிப்பு, சரியான முறையில் பேசுகிறது, இலக்கண பிழையின்றி பேசுதல், இடைநிறுத்தத்தோடு பேசுகிறது, பேச்சு வழக்கம் தாண்டி எழுத்து வழக்கில் பேசுகிறது, அதிகப்படியான சொற்களஞ்சிய பெருக்கம், மனப்பாடம் செய்யும் சக்தி, பிழையின்றி பேசுதல், இந்த மாதிரி நிறைய திறன்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வளர வந்து இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. லாஸ்ட்டு ஈவெண்ட்டில் வந்து எங்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தோம். அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கின குழந்தைங்களோட முகத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்பட்டுச்சு. அதை பார்த்த பேரண்ட்ஸுக்கும் அதிகப்படியான பெருமை இருந்தது. இதை பார்த்த பிற குழந்தைகள் நம்மளும் இதில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற உந்துதல் வந்து அவங்க மனசில் ஏற்படுறதுக்கு இந்த நிகழ்வு வந்து பெரிய காரணமாக இருந்தது. இதனால் அந்த குழந்தைக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ஸ்கூலுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு பெருமையும் தரக்கூடிய விஷயமா இந்த விஷயம் வந்து அமைஞ்சிருந்தது. இன்னொரு ஒரு குழந்தை வந்து குழந்தையோட அம்மா வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. இந்த சான்றிதழை வாங்கிட்டு அந்த குழந்தையோட சான்றிதழோடு சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, என் குழந்தையின் முதல் சான்றிதழ் அப்படின்னு. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கிட்ட குழந்தை வந்து நான் வந்து கல்வி ரேடியோவில் வந்து இதை பேச போகிறேன் டீச்சர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து காமிச்சாங்க. அதை பார்த்தா 3 பேஜஸ் இருந்தது, எழுதியிருந்தாங்க. இவ்வளோ வேணாண்டா கண்ணா, 1 பேஜ் மட்டும் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னேன். இல்லை டீச்சர் நான் எல்லாமே சொல்லுவேன், அதுவும் மனப்பாடம் பண்ணி தான் சொல்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு இந்த நிகழ்வு வந்து பெரும் துணையாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து இன்றும் போல் என்றும் இந்த சேவை மனப்பான்மையோடு தொடங்கணும். அதற்கு என்னை போன்ற ஆசிரியர்களும் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். என்னுடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.